வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம டபுள் ஓடு ரூஃபிங் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ராமேஸ்வரத்தில் அமைச்சிருக்க ரூஃபிங் பற்றி பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் ஒன் சைட் டேப்பர் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஓடு போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கான காரணமெல்லாம் என்ன அப்படிங்கிறது கஸ்டமரே சொல்லுவார். ஸோ கஸ்டமர் ஃபீட்பேக் வீடியோ இருக்குது, பார்த்துட்டு வாங்க.
என் பேர் முகமது ஃபைசல். நான் வந்து இந்த வேலை வந்து நான் எங்கள் ஏரியா வந்து கடல் ஏரியா, உப்பு ரொம்ப இருந்தோம். அதனால் நான் வந்து சீட்டு போடலாம்னு முதல்ல எதிர்பார்த்தோம். அப்போ என்ன சீட்டு போட்டாலுமே அது வந்து ரஸ்ட்டு பிடிச்சிருது, வேகமாக ரொம்ப சீக்கிரம் ரஸ்ட் பிடிச்சிருது எங்கள் ஊரில். அதனால் வந்து என்ன செஞ்சேன்னா, நான் ரொம்ப சர்ச் பண்ணேன் கூகுளில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் யூடியூப்பில் வந்து எனக்கு இந்த மாதிரி டபுள் ஓடு போடுறாங்க இந்த இதில், இந்த ஜேஎம்சி ரூ இது கேஎம்சி ரூஃபிங்லேருந்து அப்படின்ட்டு வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். அதோட சரி சொல்லிட்டு அதில் போட்டால் ரஸ்ட்டு பிடிக்கிற வேலை இல்லை, நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அவங்கள காண்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வர சொன்னேன். அவங்களே எல்லாம் அங்கேருந்து செட்டப்போட எல்லா வே எல்லாமே வந்துட்டாங்க. எல்லா ஜாமான்களோட வந்து அதுக்கு ஓரளவு நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் இருக்குது. எங்களுக்கு ரஸ்ட்டு பிடிக்காது மெயினாக. எங்களுக்கு வந்து கடற்கரை ஏரியா இது, அதுக்கு தான் நான் இப்போ போட்டு விட்டேன். இது இப்போதைக்கு சீட்டு நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு, எங்கள் தேவையும் பூர்த்தி ஆயிடுச்சு. வாழ்த்துக்கள்.
நான் எதுவுமே இந்த வீடியோவில் சொல்லவே தேவையில்லைங்க, கஸ்டமரே எல்லாமே சொல்லியிருப்பார். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் தான் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட எல்லா வீடியோஸும் பார்த்துட்டாங்க. எல்லாமே ரிவ்யூ, எல்லாமே கூ கமெண்ட்ஸு, ரிவ்யூவு, எவ்வளோ வியூஸ் போய்க்குது, என்ன ஸ்டார் ரேட்டிங் இது மொத்தத்தையும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நீலாகலம் சொன்னாங்க, வீடோட ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்க. அதை வச்சு நான் இந்த அளவுக்கு வருங்க, இந்த மாதிரி மாடலில் போடலாம், இந்த மாடலுக்கு இவ்வளோ ஆகும், இன்னொரு மாடலுக்கு இது அதுக்கு அவ்வளோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா சீசோனில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால என்ன மாதிரி ரூஃபிங் போட்டால் கரெக்டாக இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஓடு வந்து சஜஸ்ட் பண்ணோம். ஏன்னா ஓடு வந்து எந்த ஒரு இதோடையும் வினை புரியாது. ஸோ உப்பு காற்றே அடித்தாலுமே பார்த்திங்கன்னா ஒன்றும் ஆகாது. இங்கே பார்த்திங்கன்னா அப்போலோ பைப் போட்டு போட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட் அடிச்சிட்டோம். போட்டுக்கு பண்ணுவாங்களே பெயிண்ட், அந்த பெயிண்ட் வந்து இதுக்கு பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பைப் ரஸ்ட் ஆகாது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா டபுள் ஓடு ரூஃபிங் அழகாக வந்து கூலிங்காக எந்த சவுண்டு ஹீட்டும் இல்லாத அளவுக்கு முப்பது வருஷம் வாரண்டியில் அழகாக போட்டு கொடுத்துருக்குறேங்க. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கே நேரில் வந்திருந்தாங்க. ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் இருக்கார். பெங்களூர்லேருந்து நம்ம சேலம் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார் ஒரு டைமு. வந்தப்போ நான் போய் அந்த டைமுக்கு போய் கரெக்டாக அவர் அட்டன் பண்ணி நம்ம மெட்டீரியல்ஸ் எல்லாம் எல்லாத்தையுமே அங்கேயே காமிச்சிருந்தேன். காமிச்சிட்டு அவங்களுக்கு எல்லாமே ஓகே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு டைம் டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்கள் லைனுக்கு வந்துடுறேங்க, நீங்கள் எப்போ போகணுமோ சொல்கிறேன், அப்போ போய் பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னாரு. மேட்ரு என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் இங்கே இல்லை. நம்ம போய் அளக்கிறப்ப வேலை செய்கிறப்பெல்லாம் அவர் இல்லவே இல்லை. ஒரு கைடு இருந்தாங்க, அவ்வளோதான். வீடு இருந்துச்சு. மேலே ரூம் அக்கமடேஷனுக்கு நம்ம ஆளுங்களுக்கு மேலே ரூம் கொடுத்துட்டாங்க. நான் போயிட்டு அளந்துட்டு வீடியோ காலில் அவரை பார்த்து பேசினேன்.
பா இந்தந்த மாதிரி போடலாம், இந்த நீள காலத்தில் இப்படி போட்டால் கரெக்டாக இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் அவருக்கு வந்து கொடுத்துருந்தேன். ஓ ஓகே எல்லாமே நல்லா இருக்குது, நீங்கள் இப்போ ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு அக்கௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிவிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா உடனே இந்த வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தருவாய் இருந்துச்சு. ஏன்னா இவங்க பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உடனே அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற இது இலக்கு இருந்துச்சு. அதனால் வந்து வேகமாக செஞ்சோம். இந்த வேலை செய்யும்போது நிறைய இடர்பாடுகள் இருந்துச்சு. நிறைய மழை, ஏகப்பட்ட மழை, சும்மா இல்லை, நிறைய மழை, படுதா கட்டி அதை பண்ணி இதை பண்ணி போராடி இந்த வேலையை வந்து ரொம்ப குயிக்காகவே முடிச்சிட்டோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடு. கொட்டேஷன் கொடுக்குறப்போ ஒரு ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே வெளியே இழுத்து எல்லாம் பண்ணும்போது ஒரு ஏழு லட்ச ரூபா வந்துருந்துச்சி. அதுக்கப்புறம் ஃபைனலுக்கு வந்திருந்தார். ஃபைனலாக வந்து வந்து பார்த்துட்டு ஓகே எல்லாமே அளவு அளந்து காமிச்சோம். ஓகே எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, நீட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தார். அவர் சொன்ன பின்னாடி தான் நாங்கள் வந்து அந்த இடத்த விட்டு வெளியே வந்தோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைட்லேயுமே ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நம்ம கொடுக்குற ஒரே ஒரு அந்த ப்ராமிசஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா சொல்லுங்கள், திருப்தியாக இருக்குதா, ஓகேவா அப்படின்னு கேட்டுட்டு தான் எல்லா சைட்லேருந்தும் கிளம்புறோம். ஸோ அது இந்த வீடியோ வகையில் நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ரூஃபிங்லேயுமே நமக்கு பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் கஸ்டமர் சைட்லேருந்து பண்ண பண்ணித்தர மாதிரி இருக்கும். குழி எடுத்து காங்கிரீட் போடுறது, மேலே மாடியில் போஸ்ட் எடுத்துகிறோம் அப்படின்னா அங்கே காங்கிரீட் போட்டு தரது. ஸோ இந்த மாதிரி வேலை வந்து கஸ்டமர் சைட்லேருந்து பண்ணி கொடுக்கணும். அதுவும் இவர் பண்ணி கொடுத்துட்டாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டு மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கு. உள்ளே போட்டிருக்கிற ஓடுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த அந்த ஸ்கோப் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வராது. அதுவும் இவர் வந்து பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் நீங்கள் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், அவர் வந்து பண்ணி கொடுத்துட்டாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட் வசதி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ மேலே தங்கிக்கங்க, வீட்டில் கரண்ட் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாரு. இதன்படி இந்த வேலையை வந்து அழகாக முடிச்சு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓப்பன் ஒன்று கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது எதுக்காக அப்படின்னா கீழே ஒரு வெல் இருக்குது, கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போர்ஷனை வந்து நாங்கள் கட் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ அழகான முறையில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருஷம் வாரண்டியோட வித் வாரண்டி கார்டோடு அவருக்கு வந்து இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் நம்மளோட ப்ரொஃபைலு. உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரி ரூஃபிங் அமைச்சு கொடுத்துருவோம். இதில் பல டைப் பண்ணுறேங்க. கேரளா மாடலில் ஷீட் மட்டும் பண்ணுறது, உள்ளே ஓடு போட்டு மேலே ஷீட் போடுறது, இந்த மாதிரி டபுள் ஓடு போடுறது, உள்ளே ஃபால் சீலிங் ஓடு போடுறது, இப்படி நிறைய கைண்ட் ஆஃப் ரூஃபிங் வந்து நம்ம பண்ணுறோம். மெட்டீரியல் வேணும் அப்படின்னாலுமே நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஏ டு செட்டு பிராண்டடான மெட்டீரியல் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. பிராண்டடாக வேணும் அப்படிங்கிறவ நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நான் பிராண்டு நான் பண்ணுறது இல்லை. ஏன்னா இப்போ இந்த பொருள் இருக்குது இல்லையா, இது என் குடோனில் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். நான் வந்து குவாலிட்டியான பொருள் மட்டும் தான் போடுறேன். அதனால் குவாலிட்டியான பொருள் வேணும்னு நினைக்கிறவங்க என்னை கூப்பிடுங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் டெலிவரியும் கொடுத்துட்றோம். மெட்டீரியல் வேணாலும் வாங்கிக்கோங்க, வேலை வேணாலும் டோட்டலாக நாங்களே கான்ட்ராக்டாக செஞ்சு கொடுத்துட்றோம். மேலே ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாலு லிங்க் வரும். அந்த நாலு லிங்க்கில் ஃபர்தராக எல்லா டீட்டெயிலும் நான் கொடுத்துருக்கேன். ஃபோட்டோஸு, வீடியோஸு, உங்கள் மாவட்டத்தில் செஞ்ச வீடியோஸ் எல்லாமே செப்பரேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் போய்ட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக் லிங்க் வரும். அதில் எல்லா டீட்டெயிலுமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். காஸ்ட்டு பத்து ரூபா கூடனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.